Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்காக தேர்தல் பிரச்சாரத்தின் போது odisha வில் பிரதமர் modi அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை இழிவாக பேசியிருக்கிறாங்க. இதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்காங்க. இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
மக்கள், இந்தியா மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே ஒரே நாட்டு மக்கள் தான். இந்த மக்கள் தான் ஓணும், இந்த மக்கள் தான் ஓணும், என் ஜாதி தான் ஓணும் நல்ல தலைவனே கிடையாது. அவன்லாம் வந்து அயோக்கியன்.
ஆமாம், அண்மை செய்தியாக தமிழ்நாட்டு மக்களை பற்றி நம்மளோட பாரத பிரதமர் அவர்கள் தவறான ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்ததாக odisha பாராளுமன்ற தேர்தலில் முன்னெடுத்ததாக ஒரு செய்தி வருது. அதை தற்போதைய நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வன்மையாக கண்டிச்சிருக்கிறாங்க. இதனோட நாங்கள் சொல்ல விரும்புகிறது என்ன, பொதுமக்களாக டேக் டைவர்ஷன் அப்படிங்கிற விதத்தில் திசை திருப்ப வேண்டாம். மக்கள்லாம் அமைதியாகவும் நல்லொழுக்கத்தோடு வாழத்தான் விரும்புகிறாங்க. அதை திசை திருப்புற விதமாக அங்கே ஒரு பேச்சு இங்கே ஒரு பேச்சாக பேச வேண்டாம். பிரதம மந்திரி அவர்கள் நம்ம எல்லாருக்கும் பிரதமராக இருக்கிறாங்க தற்போது. அவங்க எல்லாருடைய பிரச்சனையும் உள்வாங்கி மக்கள் ஆரோக்கியமாக நிம்மதியாக வாழ்கிறதுக்கு வழிவகை செய்யணும். அதை விட்டுட்டு மக்களிடையே பிளவு ஏற்படுத்துகிற மாதிரி கருத்துக்களை சொல்லக்கூடாது. அது எங்களோட தாழ்மையான கருத்தாக பிரதமருக்கு பொதுமக்களாக நாங்கள் முன்வைக்கிறோம்.
பிரதமர் வந்து தமிழ்நாட்டு மக்கள் மேலே வந்து ஒரு நல்ல கருத்து வச்சுருக்க மாதிரி அந்த சைடு மாநில மக்களுங்கள்ட்ட வந்து பொய்யான கருத்தை சொல்லி பரப்புரையை வந்து தூண்டிக்கிட்டு இருக்காரு. அங்கே உள்ள மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காண்டி தமிழ்நாட்டில் வந்து இவங்கள பற்றி அவங்கள்ட்ட குறை சொல்கிறது, அவங்கள பற்றி இவங்கள்ட்ட குறை சொல்கிறது, இது வந்து அவங்க நல்லதாக நினச்சிருக்காங்க. ஆனால் யாருக்கும் இது வந்து விருப்பப்படாத செயல். இதனால் வந்து அவருக்கு வந்து அரசியல் லாபத்தை தான் பார்க்குறாரு ஒழிஞ்சு தமிழ்நாட்டு மக்களை வந்து ஒரு இதாக தான் பார்த்துட்ருக்காரு. ஒரு பொறுப்புணர்ச்சி இல்லாமல் மக்கள்கிட்ட ஒரு அவதூறு பரப்பிக்கிட்டு அலையிறது இது நல்லதாக கிடையாது. ஒரு பிரதமருக்கு இது நல்ல செயல் கிடையாது.
நம்ம மாண்புமிகு பிரதமருக்கு இந்தியாவில் உள்ள மாநிலத்தை பிரித்து ஆள்றதும் மக்களை பிரித்து ஆள்றதும் அது அவருக்கு தொழில். அதை வச்சு தான் அரசியல் பண்ணுவார் ஒழிய அவருக்கு வேறு எதுவும் தெரியாது. ஓகே, இதை தவிர வேறு சொல்கிறதுக்கு இல்லை. அப்போ தானே அவர் குளிர்காய முடியும். வேறு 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 அவர்கிட்ட என்ன இருக்குது? அவர்கிட்ட அவர் குளிர்காயணும். அவருக்கு அதில் அவர் லாபம் சம்பாதிக்கணும்.
அவர் நாளுக்கு நாள் வந்து அவருடைய பிரச்சாரம் வந்து தோல்வி பயம் வந்துருச்சு. அதனால தான் என்ன பேசுகிறோம் என்ன பேசுங்கிற மாதிரி அவர் தெரிய மாட்டேங்குது. எதை எதாவது சொல்லிடு, அவர் சொல்கிறது பூரா மிக பெரும் பொய்யா இருக்குது. அரசு தானே அவர் என்ன இருந்தாலும் இப்போ பசுந்தோல் போத்த புலி மாதிரி அவர் சொல்கிறது பூரா பொய்யா தானே இருக்குது. அவர் இந்த தடவை இந்த அநேகமாக இந்த தடவை கண்டிப்பாக அவர் தோற்றுருவார். தளபதி சொல்கிறது தான் நியாயம்.
பிரதமர் பேசுறது ஒன்றும் புதுசு இல்லைம்மா. பிரதமர் எப்போ பாரு இதே மாதிரி தான். ஒன்று மதத்தால் சண்டையை மூட்டி விடுவார். என்ன முஸ்லீம்களுக்கு அதை கொடுத்துருவாங்க, இதை கொடுத்துருவாங்க, உங்கள்கிட்ட 2 எருமை இருந்தால் அதை வாங்கி அவங்கக்கிட்ட கொடுத்துருவாங்க, உங்கள்கிட்ட சொத்துக்கள்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு அவர் எப்போ பாரு இப்படி தான் பேசுகிறார். ஒரு டைமு rahulgandhi பார்லிமெண்ட்டில் பேசினார், never ever cannot be rule Tamilnadu people for you அப்படின்னு bjp பற்றி பேசினார். modi யை வச்சுக்கிட்டே பேசினார். அந்த காண்டு தான் அவருக்கு.
இப்போ odisha வில் வந்து பிரதமர் வந்து இந்த பிரச்சாரத்தில் தமிழ்நாட்டை பற்றி இழிவாக பேசுறது, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் சரியில்லை, திருடனுங்க, அந்த மாதிரிலாம் வந்து பேசின்னு இருக்கார். ஏன்னா அவர் வந்து ஆட்சிக்கு மறுபடியும் வரணும் என்ற எண்ணத்தோட அவங்க ஊரில் இருக்கிறவங்கள வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள வந்து இழிவாக பேசுகிற மாதிரி சொல்லின்னு இருக்கார் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்காக. அதனால் அவர் சொல்கிறதுலாம் வந்து இனிமேல் எடுபடாது. ஏன்னா இனிமேல் அவர் சொன்னது அன்றைக்கி நாங்கள் 420 தொகுதி வின் பண்ணி ஆட்சி அமைப்போம் மறுபடியும் அப்படின்னாங்கன்னா, ஆனால் இனிமேல்லாம் அந்த எண்ணம் பலிக்காது. ஏன்னா மக்களை இனிமேல் ஏமாற்ற முடியாது. ஏன்னா எல்லாமே இன்றைக்கி விழிப்புணர்வோடு இருக்காங்க. ஆகையால் இந்த ட்ரிப்பு அவர் இதோட போயிடுவார், முடிஞ்சிச்சு. அவருடைய ஃபீல்டு முடிஞ்சு போச்சு. இனிமேல் என்ன போய் பேசினாலும் ஜெயிக்க முடியாது. இதுதான் மக்களுடைய கருத்து.
அதாவது இந்து மதத்தை மட்டும் மதிக்கிறவன் வந்து தலைவனே கிடையாது. எல்லா நாட்டுக்கார மக்களும் ஒன்று அப்படின்னு நினைக்கிறதான் நல்ல தலைவன். இது கூட எதனால பண்ணுறாருன்னா, அவர் வந்து ஆட்சிக்கு வரணும், அதுக்கு வந்து எத்தனை பேர் வேணாலும் சாவடிக்கலாம். இதுதான் வந்து பண்ணுறாரு அவர். எல்லா மக்களும் ஒன்றுன்னு நினைக்கிறதா நல்லா தலைவன். தான் மக்கள் மட்டும் நல்லா இருக்கணும். ராமர் கோயில் கட்டணும், ஆஞ்சநேயர் கோயில் கட்டணும், அப்போ வந்து மசூதி கட்டக்கூடாதா, சர்ச்சு கட்டக்கூடாதா? இப்போ நாங்களாம் எங்கே போகிறது?
odisha மாநில மக்களுக்கும் நமக்கும் வந்து எல்லாம் ஒரு தாய் மக்கள் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அவங்கள்ட்ட போய் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை அவதூறாக பேசுகிறாங்க, நீங்கள் கூட்டம் கூட்டமாக சென்னையில் வந்து இறங்குறீங்கன்றா கூட அது குறையாக பேசுகிறாங்க. இங்கே தமிழ்நாட்டு மக்கள் அங்கே போனால் அங்கே வந்து odisha மக்களை பற்றி நாங்கள் தப்பாக பேசுகிறோம்னு சொல்லி ஒரு ரெண்டாவது மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்புணர்ச்சியை தூண்டுறாரு. இது ஒரு பிரதமராக இருந்துக்கிட்டு இந்த செய்கிற செயல் வந்து தவறான செயல். ஆனால் இன்றைக்கி தமிழ்நாடு மக்கள் வந்து நம்ம மக்கள் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் மாதிரி ஒருபோதும் எங்கேயும் வராது. எல்லாம் ஒற்றுமை தேவை, ஒற்றுமையாக இருக்குன்னு நினைக்கிறார்.
பிரதமராக இருந்தாலும் அவங்க ஒரு கட்சிக்கு ஒரு பிரதிநிதியாக இருக்கிறாங்க. அவங்க கட்சியை முன்னெடுத்து போகிறதுக்கான யுக்தியை அவங்க கையாளுறதா அவங்க நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் பிரதம மந்திரிக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அதை உணர்ந்து அவங்க எல்லா மக்களும் ஒரே மக்கள், என் மக்கள் அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க முன்னெடுத்து சென்னாக்கா நம்ம நாடு இன்னும் சுபிட்சமாகறதுக்கு இது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது பொதுமக்களை எங்களோட கருத்து. இதை பிரதமர் வந்து உணர்வாங்க, எல்லா மக்களும் இதே விரும்புகிறாங்க. அதான் ஐயா அவங்க உணரணும். இது எங்களோட கோரிக்கை.
ஆமாம், நிச்சயமாக அப்படி தான் பார்க்கணும். இவர் ஒரு வித்தியாசமான பிரதமர். ஏன்னா அந்த வழியில் வந்தவர் அவர். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு பின்புலத்தில் வந்தவர், அந்த மாதிரியான ஒரு தத்துவத்தில் வளர்ந்தவர் அவர். அதனால் அவர் அப்படி தான் இருப்பார். அவர் அதை அவர் மாற்ற முடியாது. ஓகேங்களா? இதுதான் என்னுடைய கருத்து. இது ரொம்ப வருந்தத்தக்கது தான், ரொம்ப கண்டிக்கத்தக்கது தான். இது ஒரு ஒரு தமிழனுங்கிற முறையில், ஒரு இந்தியன் சிட்டிசங்கிற முறையில் இது கண்டிக்கத்தக்கது தான். இதை யாரும் அக்செப்ட் பண்ண முடியாது.
அவர் மாநிலத்துக்கு மட்டுமாமா சண்டையை மூட்டி விடுறாரு, அவர் மதத்தாலேயே சண்டையை மூட்டி விடுறாரு. அவரை பற்றி என்ன இதை விட என்ன வேண்டி கிடையாது. அவர் மதத்திலேயே வந்து இந்து முஸ்லீம் என்ற பிரச்சனையே அவர் உண்டு பண்ணுறாரு. அவர் ஒரு பிரதமர் கேண்டிடேட்ஸ்க்கு உண்டான அந்த இது அவர்கிட்ட இருக்கிற மாதிரி தெரியல. அவருக்கு படிப்பு இல்லை, அதனால் அவர் அப்படி தான் பேசுவார்.
அவர் அதே தானே காரணம் எப்போவுமே எல்லா இடத்துலையுமே மதக்கலவரம் பண்ணுறது தானே அவருக்கு வேலை. மதக்கலவரத்தை பண்ணி ஏதாவது இது பண்ணணும் தானே கலவரம்.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்காங்க, இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்ணன் தெரிவிக்கிறோம் வந்து அவர் உண்மையை தானே சொல்லியிருக்காரு. எல்லா இடத்துலையும் அப்படி தானே பேசுகிறார் அவர். இங்கே மாத்திரம் இல்லை, எல்லா இடத்துலையும், எல்லா மாநிலத்துலேயும் அதான் பண்ணுறாரு அவர். தமிழ்நாட்டில் அது வந்து நடக்காது, எடுபடாது. மற்ற ஸ்டேட்டில் வேணால் ஒரு படிக்காதவங்க அதனால இங்கே அது மாதிரி எடுபடாது.
கண்டிப்பாக வந்து மாநிலத்துக்குள்ளே மக்களை வந்து பிளவுபடுத்தி சண்டை உருவாக்கி ஜாதி மதத்தை பிரித்து சண்டைக்காக இவர் பயன்படுத்தி இவர் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறாரு. இன்னும் ஜெயிச்சிட்டாருன்னா மக்களை வந்து முஸ்லீமில் சிறுபான்மையில் மக்களுங்களும் அதிகமாக பின்னாடி செய்கிறதுக்காக இவர் முயற்சித்து வர்றாரு இன்றைக்கி. அதுதான் உண்மை.
தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் எல்லாம் சுபிட்சமாக வாழணும், எல்லோரும் ஒற்றுமையாக இணைஞ்சு வாழணும்னு விரும்புகிறாங்க. அதை அவங்களுடைய கொள்கையாக அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. இது வரவேற்கத்தக்கது.
தமிழக முதல்வர் அவர் கண்டிப்பாக கண்டனம் தெரிவிக்க தான் செய்வார். ஏன்னா எங்கள் மாநிலத்து மக்களுடைய இமேஜை அவர் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாருல்ல, அவருக்கு கண்டனம் தெரிவிக்கலாம் வரக்கு தான் செய்கிறோம்.
கண்டிப்பாக அவர் சொல்கிறது தான் வரல. ஒவ்வொரு தமிழும் அதான் சொல்லுவோம். ஸ்டாலின் மட்டும் இல்லை, ஒவ்வொரு தமிழனும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும் நல்ல எல்லாம் உள்ள விட்டுங்க மத இது தேவையில்லைன்றது தான் பேசுவாங்களே கண்டி இந்த மாதிரி மத உணர்ச்சி தூண்டுறவங்ககிட்ட இதை யாரும் பேச மாட்டாங்க. இது உண்மை, ஸ்டாலின் சொல்கிறது உண்மை. அதே மாதிரி எத்தனையோ தலைவர்கள் சொல்லின்னு இருக்காங்க. இதுதான் உண்மை. மோடியுடைய கனவெல்லாம் பலிக்காது இனிமேல். இது லாஸ்ட் ஃபைனல் இவருக்கு.
ஸ்டாலின் தெரிவித்தது வெரி குட்டு. rahulgandhi தான் வந்து பிரதமராக வரணும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். modi வந்தான்னு வச்சுக்கேன், நம்மளுக்கு துண்டுறது சோறு கூட கிடைக்காது, அராஜகம் ஆட்சி ஆகிடும். அவன் வைக்கிறது தான் சட்டம், அவன் சொல்கிறது தான் வந்து எல்லாமே. modi வரவே கூடாது.